வணக்கம். நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கீங்களா? நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், ஆனா நம்ம மனசு எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம்.
ஆமா, ஒன்னு நேத்து நடந்ததை பத்தி யோசிக்கும், இல்லன்னா நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படும்.
கரெக்ட். இதத்தான் நம்ம சித்தர்கள் ரொம்ப அழகா குரங்கு மனம்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் கூட சும்மா இல்லாம ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவிட்டு இருக்கிற மனசு.
ம் இது இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய சவால்.
சரி, இதை எப்படி சமாளிக்கிறது? இந்த மன இரைச்சலை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அதையே நமக்கு சாதகமா மாத்துறது எப்படி?
இதுக்கான வழியை தேடித்தான் நம்ம இன்னைக்கு தமிழ் அறிவியலோட பிதாமகன் திருமூலரோட போதனைகளுக்குள்ள ஆழமா போக போறோம்.
நம்மளோட ஆதாரம் திருமந்திரம், மனதின் கட்டமைப்புங்கிற ஆய்வு. இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை தான் நம்ம அலச போறோம்.
ரொம்ப சரியான தொடக்கம். இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திருமூலரோட ஒரு முக்கியமான வரியை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
சொல்லுங்க.
அவர் சொல்றார், நீங்கள் உங்கள் மனதால் பாதிக்கப்பட்டவர் அல்ல, நீங்கள் அதன் சிற்பி.
ஆஹா, என்ன ஒரு பவர்ஃபுல்லான வரி. நம்ம வாழ்க்கை நம்ம மனசோட கட்டுப்பாட்டுல இல்ல.
நம்ம மனசுதான் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும். மனம் போல வாழ்வுங்கிற பழமொழியை நாம சும்மா கேட்டுட்டு போயிருப்போம்.
ஆமா.
ஆனா அந்த நாலு வார்த்தைக்குள்ள எவ்ளோ பெரிய ரகசியம் இருக்குன்னு நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். நமக்கு மன அமைதி வேணும்னா உடனே கோயிலுக்கு ஓடுறோம், யாத்திரை போறோம்.
ம் ஆனா திருமூலர் உண்மையான கோயில் நமக்குள்ளேயே இருக்குன்னு சொல்றாரே, இது அந்த காலத்திலேயே ஒரு புரட்சிகரமான சிந்தனை இல்லையா?
நிச்சயமா. இதுதான் திருமூலர் நமக்கு கொடுக்கிற முதல் சாவி. திருமந்திரத்துல ரொம்ப தெளிவா சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்.
உள்ளம் பெருங்கோயில்.
ஆமா, உங்க உள்ளம்தான் பிரம்மாண்டமான கோயில், உங்க உடம்பு தான் அந்த கோயில் இருக்கிற இடம். இத நாம சும்மா ஒரு தத்துவமா பார்க்க கூடாது. ஆமா, நிச்சயமா மாட்டோம்.
அப்போ நம்ம மனசையும் அப்படிதானே பாத்துக்கணும். கவலை, கோபம், பொறாமைன்னு குப்பையெல்லாம் மனசுல கொட்டினா அது எப்படி கோயிலா இருக்கும்?
கரெக்ட். அது அதோட கோயில் தன்மையை இழந்துடும்.
சரியா சொன்னீங்க. உங்க மனசு எதிர்மறை எண்ணத்தால ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருந்தா அங்க எப்படி தெய்வீக ஆற்றல் வரும்? எப்படி அமைதி இருக்கும்?
புரியுது. அப்போ மன தூய்மைங்கிறது ஒரு ஒழுக்கம் சம்பந்தப்பட்டதில்ல, அது ஒரு செயல்பாட்டு தேவை.
அதேதான். இரைச்சல் அதிகமா இருக்கிற ரேடியோல பாட்டை கேட்க முடியாத மாதிரி குழப்பமான மனசுல இருந்து தெளிவான முடிவுகள் வராது.
இந்த ஐடியாவை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம கிட்ட ஒரு ப்ரொஜெக்டர் ஓமை இருக்கு. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆனா இது திருமூலரோட தத்துவத்தை இந்த ஜெனரேஷனுக்கு ஈஸியா கொண்டு சேர்க்கும். உங்க வாழ்க்கை ஒரு பெரிய சினிமா தியேட்டர் ஸ்கிரீன்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
உங்க மனசு தான் அந்த ஸ்கிரீன்ல படத்தை ஓட்டுற ப்ரொஜெக்டர். இப்போ அந்த ஸ்கிரீன்ல ஒரு பயங்கரமான பேய் படம் ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ம்
இப்போ உங்க யதார்த்தம், அதாவது ஸ்கிரீன்ல தெரியுற காட்சி ரொம்ப பயங்கரமா இருக்கு. இத மாத்த நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸ்கிரீன் மேல ஏறி நின்னு தொடைப்பீங்களா?
<laughs> மாட்டோம், அது முட்டாள்தனம். ப்ரொஜெக்டர்ல என்ன ஃபில்ம் ஓடுதுன்னு தான் பாப்போம். அந்த ஃபில்மை மாத்துனா காட்சி மாறிடும்.
அதுதான் விஷயம். திருமூலர் அதையே தான் சொல்றார். உங்க வெளியுலகத்துல இருக்கிற பிரச்சனைகள், வேலை, உறவுகள் எல்லாமே அந்த ஸ்கிரீன்ல தெரியுற காட்சி தான்.
ஓ,
அதை நேரா சரி பண்ண நினைக்காம அந்த காட்சியை உருவாக்குற ப்ரொஜெக்டரான உங்க மனசை சரி பண்ணுங்க. உங்க மனசுல ஓடுற எண்ணங்கள்ங்கிற ஃபில்மை மாத்துனா
வாழ்க்கையோட காட்சியே மாறிடும். ஆனா நாம எப்பவுமே ஸ்கிரீனோட சண்டை போட்டுட்டு இருக்கோம், ப்ரொஜெக்டரை கவனிக்கிறதே இல்ல.
கரெக்ட்.
ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கே. ப்ரொஜெக்டர்ல ஃபிலிம் மாத்துறது ஈஸி. ஆனா ஆயிரம் எண்ணம் ஓடுற மனசுல அந்த ஃபிலிம மாத்துறது எப்படி? சில சமயம் அந்த ப்ரொஜெக்டர் நம்ம கண்ட்ரோல்லயே இல்லையே.
ரொம்ப முக்கியமான கேள்வி. இதைத்தான் திருமூலர் மத யானைங்கிற அடுத்த உவமையில விளக்குறார்.
மத யானை.
ஆனா கட்டுப்பாடே இல்லாத மனச மதம் பிடிச்ச யானையோட ஒப்பிடுறார். மதம் பிடிச்ச யானை ஊருக்குள்ள வந்தா என்ன ஆகும்?
ஊரே அழிச்சிடும், வீடுகளை நாசமாக்கும்.
அது மாதிரிதான் கட்டுப்பாடற்ற உங்க மனசு உங்க வாழ்க்கைய, உறவுகளை, ஆரோக்கியத்தையும் அழிச்சிடும்.
ஆனா அதே யானைய ஒரு பாகன் அடக்கிட்டா அது ராஜாவை சுமந்து செல்ற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா மாறிடும் இல்லையா?
அருமை. அங்கதான் திருமூலரோட பார்வை ஆழமாகுது. அதே யானையா நீங்க பழக்கப்படுத்திட்டீங்கன்னா அது ஒரு பெரிய சக்தியா மாறும். உங்க வெற்றி அதை சுமந்து செல்லும்.
அப்போ அழிக்கும் சக்தியும் அதுதான், ஆக்கும் சக்தியும் அதுதான்.
தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
சரி, அந்த தேர்வு தான் கஷ்டமா இருக்கு. இந்த மத யானைய அடக்குறது எப்படி? நான் கோபப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்னு மனசோட சண்டை போடுறதா? அது இன்னும் டென்ஷனை தானே கூட்டுது.
இதுதான் நம்ம எல்லாரும் செய்யற தப்பு. திருமூலர் எண்ணங்களோட நேரா சண்டை போட சொல்லவே இல்லை. ஒரு எண்ணத்தை நீங்க அடக்க நினைச்சா அதுக்கு இன்னும் சக்தி தான் அதிகமாகும்.
அப்போ என்னதான் வழி?
அவர் சொல்ற வழி ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவர் சொல்றார், எண்ணங்களை அடக்கணுமா, மூச்சை கட்டுப்படுத்து.
ஒரு நிமிஷம், மனசுக்கும் மூச்சுக்கும் என்ன சம்பந்தம்? இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
அதுக்கு ஒரு அழகான உவமை சொல்றார். மனமும் மூச்சும் பட்டம் மற்றும் நூல் மாறி.
பட்டம், நூல்.
ஆமா, உங்க மனசு காத்துல கண்டபடி பறக்கிற ஒரு பட்டம். அந்த பட்டத்தோட இணைஞ்சிருக்கிற நூல் தான் உங்க மூச்சு.
ஓகே.
காத்துல தறிகெட்டு பறக்கிற பிரப்பத்தை நீங்க கையால பிடிக்க முடியாது. ஆனா உங்க கையில இருக்கிற நூலை மெதுவா இழுத்து சரி பண்ணா பட்டம் தானா உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும் இல்லையா?
ஆமா, நூலை கண்ட்ரோல் பண்ணா பட்டம் அடங்கிடும்.
அதே மாதிரி தான் உங்க மூச்சோட்டத்தை நீங்க கவனிச்சு அதை சீராக்குனா தாவிக்கிட்டு இருக்கிற மனசு தானா அமைதியாயிடும்.
உண்மைதான். நம்ம கோபமா இருக்கும்போது மூச்சு வேகமா இருக்கும், மெதுவா ஆழமா இருக்கும்.
அமைதியா இருக்கும்போது
அப்போ மனசோட ரிமோட் கண்ட்ரோல் நம்ம மூச்சுல தான் இருக்கு.
கரெக்ட். இன்னைக்கு பயோஹேக்கிங்னு பெருசா பேசுறாங்க. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம உடம்போட இயக்கத்தை மாத்தி மனசை ஹேக் செய்யற டெக்னாலஜியை திருமூலர் கொடுத்திருக்கார்.
அப்போ இத்தனை நாளா நாம மனசோட நேரா போராடிட்டு இருந்தது தப்பான அணுகுமுறை.
சரி, இது மனசை கட்டுப்படுத்துறதுக்கு. மனசை செம்மைப்படுத்துறத பத்தி என்ன சொல்றாரு? மனத்து செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்களே, அதோட அர்த்தம் என்ன? அதோட தர்க்கத்தை நாம புரிஞ்சுக்கணும். பொதுவா மக்கள் எதுக்கு மந்திரம் சொல்றாங்க? தனக்கு ஏதாவது வேணும்னு கடவுள்கிட்ட கேட்க.
ஆமா, ஒரு விதமான கெஞ்சுற மனநிலை.
ஆனா திருமூலர் சொல்றார், உங்க மனநிலை தூய்மையா, தெளிவா, உறுதியா இருந்தா நீங்க யார்கிட்டயும் கெஞ்ச தேவையில்ல. உங்களுக்கு வேண்டியதை நீங்க ஒரு காந்த மாதிரி தானா ஈர்ப்பீங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். ஒரு பரீட்சைக்கு போற பையன் கடவுளே நான் தோத்துறக்கூடாதுன்னு வேண்டினா அவனோட கவனம் முழுக்க தோல்வி மேலதான் இருக்கு. இது ஒரு பலவீனமான மனநிலை.
சரி.
ஆனா திருமூலர் சொல்ற மனநிலை எப்படி இருக்கும்னா, நான் இந்த பரீட்சைக்கு முழுசா தயாரா இருக்கேன், என் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க கவனம் வலிமை மேல இருக்கு.
நீங்க எதன் மேல கவனம் செலுத்துறீங்களோ அதுதான் வளரும். இதுதான் மனத்து செம்மை.
ஆமா, உங்க மனசு தெளிவா இருக்கும்போது இங்க கேட்க வேண்டியதில்ல, பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும்.
இந்த யோசனை கேக்கும்போது இப்போ சயின்ஸ்ல பேசுற பிளேசிபோ விளைவு ஞாபகத்துக்கு வருது. ரெண்டும் ஒண்ணு மாதிரி இருக்கே.
கச்சிதமா பொருந்தது. Placebo விளைவுன்னா என்ன? ஒரு நோயாளிக்கு சக்கரை மாத்திரையை கொடுத்து இதுதான் உங்களை குணப்படுத்துற சக்தி வாய்ந்த மருந்துன்னு நம்ப வச்சா அவங்க உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்குது.
ஆமா, நம்பிக்கை தான் அங்க வேலை செய்யுது.
இதை தான் திருமூலர் அப்பவே சொல்லிட்டாரு. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் உங்க எண்ணங்களை கேட்டுட்டு இருக்கு. நான் பலவீனமா இருக்கான்னு நீங்க நினைச்சா உங்க உடம்பு பலவீனமாகும். நான் வலிமையா இருக்கேன்னு நினைச்சா சக்தி கிடைக்கும்.
அப்போ நம்ம மனசுதான் நமக்கான மிகப்பெரிய மருந்து. சரி, அடுத்ததா ஒருமுகப்படுத்துதல். இன்னைக்கு இதுதான் பெரிய சவால். நம்ம கவனம் சிதறி போயிருக்கு. இதுக்கு திருமூலர் ஒரு கதை சொல்றாரு இல்லையா, ஐந்து பறவைகள்.
ஆமா, இது கவனத்தோட சக்தியை விளக்குற ஒரு ஆழமான குறியீடு. ஒரு மரங்கிறது நீங்க தான். அந்த மரத்துல அஞ்சு பறவைகள் இருக்கு.
அந்த அஞ்சு பறவைகளும் நம்மளோட ஐந்து புலன்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு. சரிதானே?
கரெக்ட். இந்த அஞ்சு பறவைகளும் ஒரே நேரத்துல அஞ்சு திசையில பறக்க நினைச்சா அந்த மரத்தோட நிலைமை என்ன ஆகும்?
மரம் ஆட்டம் காணோம், அதோட சக்தி வீணாகும்.
அதுதான் இன்னைக்கு நமக்கு நடக்குது. நம்ம கண்ணு போன பாக்குது, காது டிவியை கேக்குது, மனசு வேற எதையோ யோசிக்குது. நம்ம சக்தி மொத்தமா செதறுது.
ஆமா.
திருமூலர் சொல்றார், நீங்க இந்த பறவைகளுக்கு எஜமானரா இருக்கணும், வேலைக்காரனா இல்ல. உங்க ஐந்து புலன்களையும் ஒரே இலக்கு நோக்கி செலுத்தணும்.
அடடா, இது இன்னைக்கு எவ்ளோ பொருந்துது. நம்ம கையில இருக்கிற போனும் சோஷியல் மீடியாவும் இந்த அஞ்சு பறவைகளையும் நொடிக்கு நொடி வேற வேற திசைக்கு இழுக்குது.
ஆமா, ஒரு நோட்டிபிகேஷன் நம்ம கவனத்தை மாத்துது. இதனால நாள் கடைசியில எந்த வேலையும் உருப்படியா செய்யாம சோர்வாயிடுறோம். திருமூலரோட தீர்வு ஒருமைப்படுத்தல், ஒன் பாயிண்டட் ஃபோக்கஸ். உங்க முழு மன ஆற்றலையும் ஒரே இலக்குல குவிக்கும் போது நீங்க ஒரு லேசர் மாதிரி மாறுறீங்க.
பரவலா இருக்கிற சூரிய ஒளி காகிதத்தை எரிக்காது, ஆனா லென்ஸ் வச்சு குவிச்சா இரும்பையும் தொலைக்கும்.
அதுதான் குவிக்கப்பட்ட கவனம் எந்த இலக்கையும் அடைய வைக்கும். நீங்க ஒரு காந்தமா மாறுவீங்க.
அருமை.
இது வரைக்கும் பேசினத ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். நம்ம மனசு ஒரு கோயில், அத மூச்சுங்கிற நூலால கட்டுப்படுத்தலாம். மந்திரத்தை விட மனத்தெளிவு முக்கியம். கடைசியா சிதறிய புலன்களை ஒருமுகப்படுத்தணும். இது ஒரு முழுமையான வழிகாட்டி மாதிரி இருக்கு.
மிகச்சரியான தொகுப்பு. ஆனா திருமூலரோட இறுதி இலக்கு வெறும் உலக வெற்றி மட்டும் இல்ல, அது தெய்வீக நிலைய அடையிறது. அங்கதான் அவரோட தத்துவத்தோட உச்சம் வருது.
அது என்ன?
ரொம்ப சிம்பிளா சொல்றார், அன்பே சிவம். அன்புதான் கடவுள். ஒரு பாசிட்டிவ் மனநிலைங்கிறது சும்மா நான் பாசிட்டிவா இருக்கேன்னு சொல்லிக்கிறது இல்ல, அது ஒரு அன்பு நிலை.
அன்பு நிலை. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
உங்க மனசு அன்பால நிறைஞ்சிருக்கும் போது அங்க பயம், கோபம், பொறாமைக்கு இடமே இருக்காது. வெளிச்சம் இருக்கிற ரூம்ல இருட்டு எப்படி இருக்க முடியாதோ அந்த மாதிரி.
ம் அப்போ அன்புங்கிறது வெறும் உணர்ச்சி இல்லையா?
அது வெறும் உணர்ச்சி இல்ல, அது ஒரு அடிப்படை சக்தி. அந்த அன்பு நிலையிலிருந்து நீங்க செயல்படும் போது உங்க முடிவுகள், உங்க வார்த்தைகள் எல்லாமே இயல்பாவே சரியா அமையும்.
சரி, அப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற நம்ம நேயர்களுக்கு ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ் என்னவா இருக்கும்? நாளையில இருந்து என்ன செய்ய ஆரம்பிக்கலாம்?
முதல்ல வெளி உலகத்தை சரி செய்ய முயற்சி பண்றதை நிறுத்துங்க. ப்ரொஜெக்டரை சரி பண்ணுங்க. தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே செய்யாம அமைதியா உட்காருங்க.
ம்
மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களை ரோட்ல போற வண்டிங்க மாதிரி சும்மா வேடிக்கை பாருங்க. எந்த வண்டியையும் நிறுத்தவோ துரத்தவோ வேணாம்.
ஒரு சாட்சியா மட்டும் பார்க்கணும்.
ஆமா, ஆரம்பத்துல டிராஃபிக் ஜாம் மாதிரி இருக்கும். ஆனா போக போக அந்த போக்குவரத்து குறையும். ஒரு நாள் அந்த சாலை காலியா இருக்கும். அந்த அமைதியான நேரத்துல உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோயிலை நீங்க உணர்வீங்க.
அருமையான நிறைவு. இந்த உரையாடலோட இறுதியில நம்ம நேயரை சிந்திக்க வைக்க ஒரு கேள்விய முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா.
திருமூலர் அன்பே சிவம்னு சொல்றாரு. நாம அன்ப மத்தவங்க மேல காட்டுற ஒரு உணர்ச்சியா நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அன்புங்கிறது ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அதுவே தெளிவான சக்தி வாய்ந்த மனசுக்கான ஒரு இயங்குதளம், அதாவது ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டமா இருந்தா எப்படி இருக்கும்?
சுவாரஸ்யமான பார்வை.
நாம இப்போ பயம், கவலை மாதிரியான இயங்குதளங்கள்ல இருந்து செயல்படுறோம். அதுக்கு பதிலா அந்த அன்புங்கிற ஆபரேட்டிங் சிஸ்டம்ல இருந்து நீங்க செயல்பட்டா உங்க தினசரி முடிவுகள், நீங்க மத்தவங்க கிட்ட பேசுற விதம், சவால்களை அணுகுற முறை, இதெல்லாம் எப்படி மாறும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.